இரவு முழுவதும் பெய்த தொடர் மழையால் குடியிருப்பு பகுதியில் புகுந்த மழைநீர். சேரும் சகதியுமான சாலையில் நாற்று நட்டு கிராம மக்கள் போராட்டம். முறையான கால்வாய் வசதி இல்லாததால் வீட்டுக்குள் மழைநீர் புகுந்ததாக கண்ணீர் மல்க வேதனை தெரிவித்தனர்.
கடலூர் மாவட்டம் வேப்பூர் அடுத்துள்ள மங்களூர் ஒன்றியத்திற்குட்பட்ட ஜா ஏந்தல் கிராமத்தில் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று இரவு பெய்த தொடர்மழையின் காரணமாக குறிப்பாக ஆதிதிராவிடர் மக்கள் வசிக்கும் பகுதியில் மழைநீரானது குடியிருப்பு பகுதியில் சூழ்ந்து வெளியேற முடியாமல் கிராம மக்கள் கடும் அவதியுற்று வருகின்றனர். சாலையை சரி செய்து தரக்கோரி கோரிக்கை வைத்த நிலையில் மழைநீரின் மீது மண்ணை கொட்டியதால் சாலை முற்றிலுமாக சேரும் சகதியுமாக ஆனதால் கிராம மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் 20க்கும் மேற்பட்டோர் சாலையில் நாற்று நடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். முறையான கால்வாய் வசதி மற்றும் சாலை வசதி செய்து தரக்கோரி ஏற்கனவே பலமுறை மனுக்கள் கொடுக்கப்பட்டதாகவும் அதிகாரிகள் நேரில் கூட வந்து பார்ப்பதில்லை என்றும் உடனடியாக பாதிக்கப்பட்ட இடங்களை பார்வையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அரசுக்கு கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எடுத்தாங்க சார். அந்த பள்ளம் சேச்சி போட்டு இடத்தெல்லாம் மூடிட்டாங்க சார். நம்ம சேச்சி முதல் தெருவில் சார் சேச்சி போட்டு எடுத்தோம்ல, அந்த பள்ளத்தெல்லாம் மூடிவிட்டாங்க. மூடிவிட்டாங்கன்னா இப்போ இதுலேயே 2 வாட்டி சேச்சி போட்டு எடுத்தாங்க.
போட்டு அப்படியே நிக்குதுங்க.
இந்த அம்மா தான் தடுத்தது.
அண்ணாண்ட பாருங்க, நாலு பேர் தண்ணி வந்து அப்படியே பிள்ளை அப்படியே நிக்குதுங்க. ஊத்தாடி போய் நிக்குதுங்க. மண்ணு வேட்டாங்க போய் அதில் நின்று பாருங்க அண்ணாண்ட. மண்ணு பூரா அரிச்சு அடிச்சுட்டு வந்து ஆள் வச்சு வெட்டி நஷ்டமா நிக்குதுங்க ஒரு வாரமா.
மதுராந்தகத்தில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தியின் 34ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு மௌன அஞ்சலி மற்றும் அன்னதானம் வழங்கும் விழா நடைபெற்றது.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகையின் அறிவுறுத்தலின்படியும் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் சுந்தரமூர்த்தி வழிகாட்டுதலின்படி செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் மதுராந்தகம் நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பில் முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தியின் 34வது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவருடைய திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மௌன அஞ்சலி மற்றும் அன்னதானம் வழங்கும் விழா நகர தலைவர் லோகு தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட துணைத் தலைவர்கள் கிறிஸ்டோபர், ஜெயபால், கிருஷ்ணன், பொதுச் செயலாளர் நேருஜி, OBC அணி மாநில செயலாளர் ஜீவா ஆனந்தன், மாவட்ட செயலாளர் கெங்காதரன், மாவட்ட மகளிரணி தலைவி வேல்விழி ஆகியோர் கலந்து கொண்டு ராஜீவ்காந்தி அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மௌன அஞ்சலி செலுத்தி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வட்டார தலைவர்கள் சத்தியசீலன், ராமலிங்கம், கோடீஸ்வரன், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மனோகரன், ராமமூர்த்தி, சுப்பிரமணி, மணி, முனியப்பன், விநாயகம், பட்டுராஜ், சங்கர், பாலன், பார்த்திபன், விஜயகுமார், கண்ணன், ஹரிஹரன், சண்முகம், பழனிவேல், சக்திவேல், கன்னியப்பன், மணி உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
எந்த டிவியை திருப்பினாலும் நீங்க பார்க்கலாம். பஞ்சாயத்து ராஜ், பஞ்சாயத்து, பஞ்சாயத்து ராஜ் என்று சொல்லி அவருடைய அந்த
மதுராந்தகம் அருகே சுங்கச்சாவடியில் வெளிமாநில மது பாட்டில்கள் மற்றும் கடத்தி வந்த கார் பறிமுதல், இருவர் கைது.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே ஆத்தூர் சுங்கச்சாவடியில் விழுப்புரம் மண்டல மத்திய நுண்ணறிவு பிரிவு காவல் ஆய்வாளர் நடராஜனுக்கு பாண்டிச்சேரியில் இருந்து சென்னைக்கு மது பாட்டில்கள் கடத்தப்பட்டு வருவதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மதுராந்தகம் அருகே உள்ள ஆத்தூர் சுங்கச்சாவடியில் விழுப்புரம் மற்றும் அச்சரப்பாக்கம் மதுவிலக்கு காவல்துறையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்பொழுது புதுச்சேரியிலிருந்து சென்னை நோக்கி வந்த காரை சந்தேகத்தின் அடிப்படையில் நிறுத்தி சோதனை செய்ததில் அதில் 836 பீர் பாட்டில்கள் புதுச்சேரியிலிருந்து ஸ்ரீபெரும்புத்தூருக்கு கடத்தி செல்லப்பட்டதாகவும், இது தொடர்பாக கடத்தலில் ஈடுபட்ட ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியைச் சேர்ந்த கமலநாதன், பாலாஜி ஆகிய இருவரை காவல்துறையினர் கைது செய்தனர். கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட காரும் பறிமுதல் செய்யப்பட்டது. கடத்தப்பட்ட மது பாட்டில்கள் 1.5 லட்சம் ரூபாய் மதிப்பும் மற்றும் கடத்தப்பட்ட காரின் மதிப்பு 3 லட்சம் ரூபாயாகும். இந்த கடத்தல் தொடர்பாக 4.5 லட்சம் ரூபாய் மதிப்புடைய பொருட்களை மத்திய நுண்ணறிவு பிரிவு மற்றும் மதுவிலக்கு காவல்துறையினர் பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கத்தி யார்கிட்ட கொடுத்தங்க? கத்தி யார்கிட்ட?
மத்திய நுண்ணறிவு பிரிவு.
இதை எழுப்பிடலாங்களா நண்பா? அதிலே போட்டுடலாம். கான்ட்ராக்ட்
லாஸ்ட் எடுத்த போட்டோ போட்டு.
போட்டோ ஓகே, கொஞ்சங்கப்பா. இப்படி அணைச்சிருங்க. வாங்க பிரதர், வாங்க வாங்க பிரதர்.
செங்கல்பட்டு அருகே கிளாம்பாக்கத்திலிருந்து போலூர் நோக்கி சென்ற அரசு பேருந்து கவிழ்ந்து விபத்து. 15க்கும் மேற்பட்ட பயணிகள் சிறு காயங்களுடன் சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதி.
உத்தரமேரூர் வழியாக போலூர் நோக்கி சென்று கொண்டிருந்த அரசு பேருந்து விபத்திற்குள்ளானது. செங்கல்பட்டு அடுத்த மாமண்டூர் மேம்பாலம் அருகே சென்றபோது கட்டுப்பாட்டை இழந்த அரசு பேருந்து சாலை நடுவே கவிழ்ந்து விபத்திற்குள்ளானதில் 15க்கும் மேற்பட்ட பயணிகள் சிறு காயங்களுடன் உயிர் சேதம் ஏதுமின்றி செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இரவு நேரம் என்பதாலும் மின் விளக்குகள் இல்லாத நிலையில் அதிக அளவில் பேருந்துகள் சென்றுள்ளதால் விபத்திற்குள்ளானதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ரோந்து காவல்துறையினர் போக்குவரத்தை சரி செய்தனர். மேலும் இந்த விபத்தில் காயமடைந்த பயணிகள் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினர். சுமார் அரை மணி நேரத்திற்கும் மேலாக சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இந்த சம்பவம் குறித்து செங்கல்பட்டு தாலுகா காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
43 பேர், 43.
கீழ்மாம்பட்டு ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலில் திருக்கல்யாண வைபவம். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா கீழ்மாம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ அம்மச்சார் அம்மன், ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலில் 26வது ஆண்டு பிரம்மோற்சவ திருவிழாவும் 16வது ஆண்டு ரகோத்சவ திருத்தேர் திருவிழா கடந்த 19ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனை முன்னிட்டு ஸ்ரீ அம்மச்சார் அம்மன், ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் மூலவர்களுக்கு சிறப்பு அபிஷேகமும் தீபாராதனையும் நடைபெற்றது. இரண்டாம் நாள் திருவிழா 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. இதனை முன்னிட்டு 501 பால்குடம் எடுத்து முக்கிய வீதிகள் வழியாக வந்து மூலவர் ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள், ஸ்ரீ அம்மச்சார் அம்மனுக்கு பால் அபிஷேகமும் தொடர்ந்து சிறப்பு அபிஷேகமும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு திருக்கல்யாணம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள், ஸ்ரீ அம்மச்சார் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் தீபாராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து மாலை 6 மணிக்கு ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் ஆலயத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு திருமண வைபவம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் முன்னாள் மத்திய ரயில்வே துறை இணை அமைச்சர் AK மூர்த்தி, தனியார் பேருந்து உரிமையாளர் சங்க தலைவர் கிருஷ்ணதாஸ், முன்னாள் பாமக மாவட்ட செயலாளர் மணிமாறன், வழக்கறிஞர் விஜய் மகேஷ் மற்றும் அனைத்து உபயதாரர்கள், கிராம பொதுமக்கள், ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 6 மணிக்கு அம்மச்சார் அம்மன் கோவிலில் பத்மினி தேவி மூர்த்தி தலைமையில் திருவிளக்கு பூஜைகள் நடைபெறுகிறது. 24ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 10 மணிக்கு பூ பல்லக்கில் 5 சுவாமி வான வேடிக்கையுடன் வீதி உலா நடைபெறுகிறது. முக்கிய நிகழ்வான தேர் திருவிழா வரும் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை நடைபெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை முன்னாள் மத்திய ரயில்வே துறை இணை அமைச்சர் AK மூர்த்தி மற்றும் அனைத்து உபயதாரர்கள், கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் செய்து வருகின்றனர்.
திண்டிவனத்தில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுக செயற்குழு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
விழுப்புரம் வடக்கு மாவட்டம் திமுக செயற்குழு ஆலோசனைக் கூட்டம் திண்டிவனத்தில் உள்ள தனியார் ஹோட்டலில் மாவட்ட அவைத்தலைவர் டாக்டர் சேகர் தலைமையில் நடைபெற்றது. இதில் மயிலம் சட்டமன்ற தொகுதி மேற்பார்வையாளர் புகழேந்தி, திண்டிவனம் சட்டமன்ற தொகுதி மேற்பார்வையாளர் ஜாபர் அலி, செஞ்சி சட்டமன்ற தொகுதி மேற்பார்வையாளர் கார்த்திகேயன், நகர செயலாளர் கண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சரும் மண்டல பொறுப்பாளருமான MRK Panneerselvam, Villupuram வடக்கு மாவட்ட கழக மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சி மஸ்தான் ஆகியோர் கலந்து கொண்டு வருகிற 2026 சட்டமன்ற தொகுதி தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது குறித்து ஆலோசனைகளை நிர்வாகிகளுக்கு கூறினர். மேலும் இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சேதுநாதன், டாக்டர் மாசிலாமணி, செந்தமிழ் செல்வன், மாநில தீர்மான குழு உறுப்பினர் செஞ்சி சிவா உள்ளிட்ட மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள், அணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மாநில நிர்வாகிகள் டாக்டர் மாசிலாமணி அவர்களே, சேதுநாதன் அவர்களே, செந்தமிழ் செல்வன் அவர்களே, நம்முடைய கூட்டத்தினுடைய நோக்கம் வருகின்ற சட்டமன்ற 2026 தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் நோக்கத்தோடு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மக்கள் முதல்வர்
எடுத்தாச்சுல? முதல்ல அங்கே இந்த மாவட்டத்துக்கு வருகை தந்து வக்கீல்லாம் வந்திருக்காங்க. சரி, எல்லாம் வந்திருக்காங்க. அவர் என் கூட படித்தவர். ஆக.
மாண்புமிகு அண்ணன் MRK அவர்களே, மூன்று சட்டமன்ற தொகுதியில் இருக்கும் பார்வையாளர் பொறுப்பாளர் பார்வையாளர்கள் வந்திருக்கின்றவர்களே, ஒன்றிய செயலாளர்.
பெருமாட்டு நல்லூர் ஏரி கழிவுநீர் கால்வாய் அமைத்து தர வேண்டி மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் திமுக இளைஞரணி நிர்வாகி சார்பில் அமைச்சரிடம் மனு அளிக்கப்பட்டது.
செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், காஞ்சி நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர்கள் கருணாநிதி, SS Balaji ஆகியோர் முன்னிலையில் உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்களுக்கான குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. இதில் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட பெருமாட்டு நல்லூர் ஊராட்சி ஏரியை தூய்மைப்படுத்தி பொதுமக்கள் நடைபயிற்சி மேற்கொள்ளும் வகையில் சீர்படுத்தி தர வேண்டியும், மேலும் அப்பகுதியில் கழிவுநீர் கால்வாய் மற்றும் பூங்கா அமைத்து தர வேண்டி காட்டாங்குளத்தூர் மத்திய ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் பிரபு அமைச்சர் தாமோ அன்பரசனிடம் கோரிக்கை மனு வழங்கினார். மனுவை பெற்றுக்கொண்ட அமைச்சர் உடனடியாக துறை சார்ந்த அதிகாரிகளிடம் ஏரி தூர்வாரும் பணியினை மேற்கொள்ளவும் கழிவுநீர் கால்வாய் மற்றும் பூங்கா அமைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாகவும் தெரிவித்தார்.
அதெல்லாம் ஒரே நாள்ல எப்படி? இன்னும் எல்லா ஊர்லயும் இருக்குது அது. இன்னும் அவங்களுக்கு தகவல் போய் சேரல. அதை பார்த்துக்கலாம். ரைட்டா?
பதம் வாங்கின்னு கிடக்கு. எந்த மட்டும் இருக்குது மலை ஏறும்போது அது இல்லைன்னா.
மதுராந்தகத்தில் தமிழக கட்டிட தொழிலாளர்கள் மத்திய சங்க சார்பில் தமிழக அரசுக்கு கவன ஈர்க்கும் வகையில் கோரிக்கை மனு வழங்கும் பேரணி நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் தமிழக கட்டிட தொழிலாளர்கள் மத்திய சங்கம் சார்பில் கட்டுமான பொருட்கள் விலையேற்றத்திற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கவன ஈர்ப்பு கோரிக்கை மனு வழங்கும் பேரணி மாவட்ட தலைவர் கோதண்டராமன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில மாணவரணி தலைவர் வினோத் பொன்குமார் கலந்து கொண்டு பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த பேரணியில் தமிழக அரசு கட்டுமான வேலைக்கு தேவையான பொருள் விலையேற்றத்தை குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், தொழிலாளர்களுக்கு வேலையில்லா திண்டாட்டத்தை போக்க வேண்டும், கட்டுமான தொழிலாளர்கள் ஓய்வு நிதியை 3000 ரூபாய் உயர்த்தி தர வேண்டும், கட்டுமான தொழிலாளர்களுக்கு விபத்து நிதி 5 லட்சம் ரூபாயை 8 லட்சம் ரூபாயாக உயர்த்திய தமிழக அரசுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த பேரணி மதுராந்தகத்தில் இருந்து துவங்கப்பட்டு மதுராந்தகம் கோட்டாட்சியர் அலுவலகம் வரை சென்று கோட்டாட்சியரிடம் மனு அளித்தனர். இந்த பேரணியில் 200க்கும் மேற்பட்ட தமிழக கட்டிட தொழிலாளர்கள் மத்திய சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் பொன்னுசாமி, மாவட்ட பொருளாளர் ராமலிங்கம், மாவட்ட பொதுச் செயலாளர் சுந்தரராஜ், மாவட்ட அமைப்பு செயலாளர் நாகராஜ், மாவட்ட துணைத் தலைவர் லட்சுமணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கட்டுப்படுத்த நலிந்த தொழிலாளி குடும்பத்திற்கு, நலிந்த தொழிலாளி குடும்பத்திற்கு வாழ்வாதாரம் செழிப்பதற்கு.
அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் வெளிமாநிலத்தை சேர்ந்த இளைஞர் அட்ராசிட்டியில் ஈடுபட்டதால் பரபரப்பு.
செங்கல்பட்டு புதிய பேருந்து நிலையம் எதிரில் அமைந்துள்ள தமிழ்நாடு போக்குவரத்து கழக அரசு பணிமனையில் பல்வேறு ஊழியர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் பணிமனையின் பின்புறம் ஏறி மதில் சுவர் மீது ஏறி தற்கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. மதில் சுவர் மேல் நபர் நடந்து செல்வதை பார்த்த பணிமனை ஊழியர்கள் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளித்தனர். தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் பத்திரமாக அந்த வாலிபரை மீட்டனர். அங்கே ஊழியர்கள் உள்ள இடத்தில் வெளிமாநிலத்தை சேர்ந்த தனிநபர் ஒருவர் மதில் சுவர் மீது ஏறி தற்கொலை முயற்சி எடுத்த சம்பவம் அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட நபரை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் போல் நடந்து கொள்வதாக தகவல் வெளியாகியுள்ளது.
திமுக அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தும் மகளிரணி புஷ்பலதாவின் அடாவடி செயல்.
விழுப்புரம் மாவட்டம் பாக்கம் கூட்ரோடு கடலூர் ரோட்டில் உள்ள கடைகள் மற்றும் ஓட்டு வீட்டை நள்ளிரவில் JCB இயந்திரத்தை கொண்டு திமுக மகளிர் அணியில் உள்ள புஷ்பலதா என்பவர் இடித்து சேதப்படுத்தி இருக்கிறார். இது தொடர்பாக விழுப்புரம் சரக கண்டமங்கலம் காவல் நிலையத்தில் அளிக்கப்பட்ட புகார் தொடர்பாக காவல்துறையினர் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு சென்று சேதத்தை நேரில் பார்வையிட்டு விசாரணை செய்தனர். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் திமுகவினர் எந்தவிதமான அடாவடி செயல்களிலும் ஈடுபட்டு திமுக அரசுக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்தக்கூடாது என தொடர்ந்து எச்சரித்தும் எதிர்வரும் தேர்தல் காலங்களில் இதுபோன்ற சட்டம் ஒழுங்கிற்கு குந்தகம் விளைவித்திருக்கும் புஷ்பலதா மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து கட்சியில் இருந்து நீக்கம் செய்ய வேண்டும். குறிப்பாக காவல்துறை விசாரணையின் போது இது திமுக ஆட்சி, என்னை ஒன்றும் செய்ய முடியாது என அவர்களிடம் கண்ணிய குறைவாகவும் குரலை உயர்த்தி பேசுவதை வாடிக்கையாக கொண்டவர் என புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது.